அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு விஷயம் காட்ட போகிறேன். இது வந்து பசளை நீர் எப்படி வந்ததுண்டா, குளிர்காலம் துவங்க முதல் கொட்டுறதுக்கு இடம் கொஞ்சம் ஒழுங்காக அமையாதபடியால் இப்படி ஒரு ஒரு பாத்திரத்தில் எங்களோட க சமையலறை கழிவுகளை கொட்ட வேண்டிய வந்தபடியால் இதில் அவ்வளவு சமையலறை கழிவுகளும் இருக்குது. லைக் பழங்கள், பழத்தில் தோலுகள், மரக்கறி, ஈவன் மிளகா கூட இருக்குது. எல்லாம் இதில் கொட்டப்பட்டது. அது என்ன நடந்ததுன்னா, குளிர்காலம் முடிகிற நேரத்தில் மழை பெஞ்சு மற்றது அந்த பனியெல்லாம் உறை பனியெல்லாம் கரைஞ்சி தண்ணியாகி அதில் இதெல்லாம் ஊறி ஒரு மஞ்சள் நிற ஒரு பசளை நீர் உருவாகியிருக்கு. இதை என்ன செய்ய போகிறேன்னா, தாவரங்களுக்கு இதை ஊற்றி ஒரு சிறந்த ஒரு பசளை உணவை, பசளை நீரை தாவரங்களுக்கு கொடுக்க போகிறேன். இன்னும் ஒரு விஷயம் காட்டணும் உங்களுக்கு. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அது வந்து இது இது என்னென்னு சொன்னால், எங்களோட தாவரங்களுக்கு தேவையான பசலைகளை பசு பசு உரம் பசு உரத்தில் வந்த பெரிய பெரிய கட்டிகள்லாம் எடுத்து இந்த மாதிரி பாத்திரங்களில் போட்டு வச்சது. அதுவும் குளிர்காலம் துவங்கும் முதல். இது வந்து எங்களோட அந்த வண்டில் சாமான் எடுத்துகிட்டு போகிற வண்டில் அதுக்குள்ளே சும்மா வச்சது. அது நடந்திருக்குன்னு சொன்னால், அதே மாதிரி எங்களோட மஞ்சள் பசலை நீர் மாதிரி என்ன நடந்திருக்கு, இதுக்குள்ளெல்லாம் போய் ஊறி உள்ளுக்குள்ள சாரெல்லாம் இறங்கி இந்த தண்ணி ஒரு கருப்பு நிற ஒரு கோப்பி மாதிரி ஒரு பசலை நீரை எங்களுக்கு தந்திருக்கு. இது வந்து எதிர்பாராமல் கிடைச்ச ஒரு விஷயம். எதிர்பார்க்கல இப்படி வருமெண்டு இப்படி ஒரு பசலை நீர் வந்திருக்கு. இப்போ நான் என்ன யோசிச்சேன்னு சொன்னால், இதை இதில் பாதி அதில் பாதி அரைக்கரை சேர்த்து கலந்து தாவரங்களுக்கு கொடுப்போம்னு யோசிச்சிருக்கிறேன். இது ஒரு நல்ல உரமாக இருக்கும், நீர்ப்பசலை. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.